வணக்கம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாரதிதாசன் அவர்களால எழுதப்பட்ட வெளியெல்வா அப்படிங்கிற கவிதையை பற்றி பார்க்கலாம் இந்த கவிதை தோன்றியதற்கான காரணம் பாரதிதாசனுடைய குறிப்பு கவிதைக்கான பொருள் இதை எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்க்கலாம் பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் தமிழ்நதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருடம் தமிழினம் தாழ்த்தப்பட்டு அடிமையாக்கப்படுவதைக் கண்டு உணர்ச்சி மிகுந்த பாடல்களை பாடி இளைஞர்களை எழுச்சியூட்டினார் பாரதிதாசன் அவ்வாறு படைக்கப்பட்ட கவிதைகள்ல ஒன்றுதான் திருத்தையே வெளியேள்வா பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல திராவிடன் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இடம்பெற்றதான் இந்த சிறுத்தை வெளியல்வா கவிதை பாரதிதாசன் பத்தி பாத்துக்கலாம் இவருடைய இயற்பெயர் கனக சுப்ரத்தினம் இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை இவரை புரட்சி கவி மற்றும் பாவேந்தர் அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயரிட்டு அழைப்பதும் உண்டு இவர் தமிழ் ஆசிரியர் கவிஞர் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பல பரிமாணங்கள்ல பணியாற்றி இருக்கிறாரு இவருடைய ஊர் புதுவை இவருடைய பெற்றோர் கனகசபை முதலியார் லக்குமி அம்மாள் பாரதியார் மேல கொண்ட பற்றின் காரணமா தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு பாரதிதாசன் அவர்களுடைய சிறந்த படைப்புகளாம் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எதிர்பாராத முத்தம் பாண்டியன் பரிசு அழகின் சிரிப்பு குடும்ப விளக்கு இருண்ட வீடு அப்படின்னு சொல்லி பல நூல்களை சொல்லிக்கிட்டே போலாம் இவர் படைத்த பிசிராந்தையார் நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருதை பெற்றது குயில் அப்படிங்கிற திங்கள் இதழ் ஒன்றையும் இவர் நடத்தி வந்தார் கவிதை உருவான சூழலை பத்தி தெரிஞ்சுக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு புதுப்பேட்டையில் திராவிட மாணவர் மாநாடு நடைபெற்றது இதற்கு தலைமை வகித்தவர் திரு இவேகி சம்பத் அவர்கள் இந்த மாணவர் மாநாட்டிற்கு புரட்சி கவிஞர் வாழ்த்து பாடலாக எழுதி கொடுத்தது தான் சிறுத்தையே வெளியில்வா அப்படிங்கிற கவிதை இத அந்த திராவிட மாநாட்டில உணர்ச்சி பொங்க படித்து இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டியவர் க அன்பழகன் அவர்கள் இந்த திராவிட மாநாட்டிற்காக இந்த கவிதை எழுதப்பட்டதுனால திராவிடன் அப்படிங்கிற தலைப்பில் கீழேயே இந்த கவிதை இடம்பெற்றுள்ளது கவிதையை பார்த்துடலாம் சிறுத்தையே வெளியில் வா போட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது சிறுத்தையே வெளியில் வா எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலி என செயல் செய்ய புறப்படு வெளியில் நம்பினை பகலினை நல்லிருள் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி எழு சிங்க இளைஞனை திருப்பு முகம் சிறவிழி இங்கு நாட்டுக்கு இலிகழுதை ஆற்றியா கை வந்த கயவர் நம்மிடை பொய் நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கு என்பாரெனில் வழிவெளி வந்த உன் மரத்தனம் எங்கே மொழி பற்று எங்கே விழிப்புற்றி எழுக இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூனாம் என்றும் வையமாண்ட வண்டமில் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு குறிக்கும் முன் இளைஞர் கூட்டம் எங்கே மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விரு நன் விடுதலை நல்கிட எழுந்திரு பொன் நீ புதுமை ஏற்றுவாய் மக்களை ஒன்று சேர் வாழ்வை உயர்த்துக கைக்குல திறமை காட்ட எழுந்திரு வாழ்க இளைஞனை வாழ்க நின் கூட்டம் வாழ்க தமிழர் நாடு வாழ்க நின் இப்படி வெளிக்காட்டுற விதமா எழுச்சி ஊற்ற மாதிரி பாடியிருக்கிறாரு பாரதிதாசன் அவர்கள் பாரதிதாசன் அவர்கள் தமிழ் இயக்கம் வெற்றி பெறவும் தமிழ் மொழியை காக்குறதுக்காகவும் இளைஞர்களை அழைக்கிற மாதிரி இந்த கவிதையை பாடியிருக்கிறாரு கூட்டிய இருப்பு கோட்டின் கதவு திறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு இளைஞர்களை சிறுத்தை புலி சிங்கம் சிம்பு பறவை அப்படின்னு சொல்லிட்டு பல பெயரிட்டு பேரிட்டு அழைக்கிறாரு எதுக்காகலாம் அப்படி அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாக்கலாம் சிறுத்தைன்னு சொல்லி கூப்பிடுறாரு எதனால அப்படின்னா சிறுத்தை பிற மிருகங்கள் வேட்டையாடிய உணவை எப்போதுமே தான் உண்ணாது தான் தனியாக நின்று வேட்டையாடி அந்த உணவை மட்டும் தான் என்ன செய்யணும் சாப்பிடும் அது போல இளைஞனும் தனியாக போராடக்கூடியவன் அப்படிப்பட்ட இளைஞன் அவனுடைய வீரத்தை காட்டாததுனால இன்னைக்கு அடைபட்டு கிடந்ததா சொல்றாரு அதனால உன்னை போட்டி வச்சிட்டு இருந்த அந்த இருப்பு கோட்டுடைய கதவு இன்னைக்கு திறக்கப்பட்டுச்சு உன்னுடைய வீரத்தை காட்டுறதுக்காக நீ வெளியிலவா அப்படின்னு சொல்றாரு எலின் சொல்லி உன்னை இகழ்ந்து பேசியவர் முன்னாடி உன்னுடைய வீரத்தை புலி போல காட்டுறதுக்கு நீ விரைந்து வெளியில வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு சிம்புட் பறவைன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா இந்த சிம்புட் பறவைய இலக்கியங்கள்ல அதிகமா கூறுறது உண்டு இந்த சிம்புட் பறவை இரண்டு தலைகளை கொண்டது கூட அதனால இரு தலைப்பு சொல்லுவாங்க இந்த சிம்புட் பறவையுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னா வலிமையானதும் கூட அழிவு சக்திகளை எதிர்த்து போராடக்கூடிய குணம் உடையது அதனாலதான் சிம்புட் பறவையை இளைஞர்களுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு ஆசிரியர் இந்த சிம்புட் பறவை போல வீரம் கொண்டவன்தான் இளைஞன் உன்னுடைய வீரத்தை நீ இப்பவே வெளிக்காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு இனி வரக்கூடிய நாட்கள்ல பகல் பொழுது கூட இரவு பொழுதா நினைச்சு எப்போதுமே விழிப்புணர்வோட இருக்கணும் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுல கழுதைகள் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க வரும்போது கையில எதையுமே கொண்டு வராத இந்த கயவர்கள் மக்கள் கிட்ட பல பொய்களை சொல்லி அவங்களுடைய ஐம்புலன்களையும் மறைத்து அவங்களுக்கு விளங்கிட்டதோட அவங்களுடைய தாய்மொழிக்கும் விளங்கிட்டு தமிழ்நாட்ட அவங்களுடைய நாடா கைப்பற்றிக்கிட்டாங்க இந்த கயவர்கள் உனக்குள்ள உரிமையையும் அவங்களுக்குள்ள உரிமையா இன்னைக்கு பேசி அப்படி பேசுறதை பார்த்ததுக்கு அப்புறமும் உன்னுடைய தமிழ் பற்றி எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு தமிழ் மக்கள் வீரம் உடையவர்கள் அந்த மரபை சேர்ந்த இளைஞனான உனக்கும் அத்தகைய வீரம் இருக்கும் அதனால அதை வெளி உடனே விரைந்து வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மரபை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா அவங்களுடைய தமிழ் மொழிக்கு இகழ்ச்சி நேர்ந்துச்சு அப்படின்னா உயிரை விடக்கூடியவர்கள் தன்மானம் மிக்க தமிழர்கள் அவர்கள் எப்போதுமே வெற்றியை மட்டும்தான் தன்னுடைய அணிகலன்களா அணிஞ்சிருக்கிறவங்க அதாவது தன்னுடைய உடல்ல அணிகலன்களை எப்போதுமே அணிஞ்சிருக்கிற மாதிரி எப்பவுமே வெற்றிய தன்னுடைய கையில கொண்டவங்க தான் இந்த தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படிப்பட்ட தன்மானமிக்க தமிழர் மரபை சேர்ந்த இளைஞன் நீ உன்னுடைய கையில இருக்கக்கூடிய வலிமையை காட்டுறதுக்கு இதுதான் தகுந்த நேரம் அதை காட்டுறதுக்காக சீக்கிரம் வெளியில வா அப்படின்னு சொல்றாரு பகைவர் கூட்டம் கடல் போல உன்னை அழிக்க வந்தாலும் கூட அவங்கள உன்னுடைய வீரத்தால திரும்பி ஓடவிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு உன்னுடைய தமிழ் மொழிக்கு விடுதலை கிடைக்கவும் பொன் போன்ற தமிழ் மொழிக்கு நீ பல புதுமைகள் செய்யறதுக்காகவும் மக்கள் கூட்டத்தை ஒன்றாக சேர்க்கணும் அதன் மூலமா தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் உயர்த்த போகக்கூடிய இந்த இளைஞர் கூட்டம் வாழ்க இந்த இளைஞர் கூட்டம் இருக்கக்கூடிய இந்த திராவிட நாடும் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி தன்னுடைய கவிதையை முடிக்கிறாரு ஆசிரியர் பாரதிதாசன் அவர்கள் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் கொண்ட பற்றின் காரணமாக அதை பாதுகாக்க சொல்லி இளைஞர்களை அழைக்கிற மாதிரி இந்த கவிதையை பாடியிருக்கிறாரு இந்த கவிதை மூலமா பாரதிதாசன் இளைஞர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையையும் தமிழ் மொழி மீது வைத்திருந்த பற்றையும் நம்மளால அறிய முடியுது இதோட இந்த பதிவு முடிவு பெறுது மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன் நான் தமிழ்நதி நன்றி